தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. சத்திய ஆவியானவரை குறித்து தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகிறோம். யோவான் பதினாறு அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்திலே சகல சத்தியத்துக்குள்ளேயும் நடத்துகிற பரிசுத்த ஆவியானவரான தெய்வம் என்பதை பார்த்தோம். அப்படி சகல சத்தியத்துக்குள்ளும் நடத்துகிற பரிசுத்த ஆவியானவர் தன்னுடைய சுயமாய் அவர் பேசுகிறது அல்ல, தான் கேள்விப்பட்டதையே பேசுகிறார் என்பதாக வேதம் சொல்லுகிறது. சத்திய ஆவியானவரே தேவனிடத்திலே தான் கேள்விப்பட்டதை பேசும்போது ஊழியர்கள் என்று சொல்லுகிற நாங்க, விசுவாசிகள் என்று சொல்லுகிற நாங்க தேவனுக்காய் ஊழியம் செய்யும் போது, போதிக்கும் போது, வார்த்தைகளை பகிர்ந்து கொள்ளும் போது எங்களுடைய சுயத்தில பேசுவதை நாங்கள் நிப்பாட்ட வேண்டும். சுயத்தில பேசுகிறவர்களாக இருப்போமானால் தேவனுக்கு எதிராக காரியங்கள் செய்கிறோம். நல்லா கவனிக்கணும். பரிசுத்தாவியானவர் சுயத்துல பேசுறதில்ல, இயேசு சுயத்துல பேசுறதில்ல, அப்போஸ்தலர்கள் தங்களுடைய சுயத்துல பேசுகிறது இல்லை. இப்ப நானும் நீங்களும் எங்களுடைய சுயமான எங்களுடைய காரியங்களை, கனவுகளை, அனுபவங்களை நாங்க சத்தியமாய் பேசுவோமாய் இருந்தால் நாங்கள் எவ்வளவு தேவனுக்கு விரோதமானவர்கள் என்பதை கவனிக்க வேண்டும். விரோதமாய் காரியங்கள் செய்கிறோம், எதிராய் காரியங்கள் செய்கிறோம் என்பதை கவனிக்க வேண்டும். ஏனென்றால் ஒரு மனிதனை தேவனுக்கு நேராய் நடத்த வேண்டுமானால் அது சத்தியத்தினால மட்டுமே முடியும். சத்தியத்தை சத்தியமாக பேசினால் மட்டுமே அது ஆகும். ஆகவே தேவனுடைய பிள்ளைகள் சத்தியத்தை சத்தியமாக புரட்டாதபடி, மாற்றாதபடி, சொந்த காரியங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து பேசாதபடி சத்தியத்தை சத்தியமாக பேசி தேவனுடைய சித்தத்தை செய்ய தொடர்ந்தும் பரிசுத்த ஆவியானவர் எங்களுக்கு உதவி செய்து வழி நடத்துவாராக. ஆமென்.